RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட் தாறுமாறா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, வீக்கெண்ட் எபிசோட்னாலே நம்ம எல்லாருமே கதறுவோம். என்னப்பா இந்த வாரமும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை யாருக்காவது சொம்பு தூக்குவாரு, கனியோட ஜால்ரா கும்பல் பண்ற எந்த விஷயத்தையுமே கேள்வி கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி மேல பல விமர்சனங்களை நம்ம வச்சிருக்கோம். அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே தவிடுபொடி ஆக்குற மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை விஜய் சேதுபதி எந்தவித பாரபட்சமும் இல்லாம எல்லாரையுமே போட்டு பொளக்குறாரு. FJ பண்ற ரவுடிசத்தையா இருக்கட்டும், Kani பண்ற குரூப்பிசத்தையா இருக்கட்டும், சபரி நல்லவர் மாதிரி நடிக்கிறதா இருக்கட்டும், திவாகரை பொறுத்த அளவுல அநாகரிகமா பேசுறதா இருக்கட்டும், பார்வை பொறுத்தளவுல மத்தவங்களை கேலி கிண்டல் பண்றதா இருக்கட்டும், வினோத்தை பொறுத்தளவுல எல்லை மீறி நடந்துக்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லாரையுமே போட்டு பொல பொலகனி பொளந்து எடுக்கிறாரு. அப்படி இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்த உடனே ஒண்ணுதான் சொல்றாரு, என்னப்பா இப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கானுங்க, கொஞ்சம் விட்டா காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போல, அந்த அளவுல கத்திக்கிட்டு இருக்கானுங்க, இவனுங்கெல்லாம் இப்படி விட்டா சரியாகுது, இவனுங்க பாணியிலே போய் இவனுங்களையும் கத்தி தான் சரி பண்ணும், சரி என்னதான் இருந்தா வெள்ளிக்கிழமையாவது தெரிஞ்சிருக்கானுங்களா அப்படிங்கிறத பாப்போம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை எபிசோட போட்டு காட்டுறாங்க. அந்த வகையில பாரு திவாகர் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல திவாகர் வந்து FJ பத்தி புரணி பேசிட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் இல்லைங்க, எஃப்ஜேக்கு Nomination ல வர்றதுன்னா பயம், அதனாலதான் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்துகிட்டு Nomination ஃப்ரீ பாஸை வாங்கி செமையா சேஃபா கேம் ஆடிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி திவாகர் பேசிட்டு இருக்காரு. நம்மளும் அதை தாங்க சொல்றோம், குரூப்பிசத்தை பயன்படுத்தி கடந்த இரண்டு வாரங்களா சபரி FJ இந்த ரெண்டு பேருமே நாமினேஷனுக்குள்ள வராமையே தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே கனியை பொறுத்தவரை அஞ்சு வாரமா நாமினேஷனுக்குள்ளேயே வரல. நான் அன்பானவ, பண்பானவ, பாசமானவ அப்படிங்கிற மாதிரி வேஷத்தை போட்டுக்கிட்டு அந்தமா Nomination ல இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல அவங்களோட குரூப்பிசத்தை பத்தி தான் பாரு திவாகர் இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Kamurudin பாரு இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருமே காதல் கண்டென்ட் கொடுக்க போறோம் அப்படிங்கிற பேர்ல கண்ட கர்மத்தையும் பேசி அசிங்கப்பட்டாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவோம்பா, நம்ம ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களா இருப்போம், உன்னை பத்தி நானும் குறை சொல்ல மாட்டேன், என்னை பத்தி நீயும் குறை சொல்லாத அப்படிங்கிற மாதிரி மாறி மாறி சத்தியம் போட்டுக்கிறாங்க. சரிம்மா, நீங்க நண்பர்களா இருக்கிறதெல்லாம் சரிதான், அதே மாதிரி உங்களை பொறுத்தவரை இன்னொரு ஆள் கேம்ல நீங்க தலையிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா கமருதீனை பொறுத்தவரை போன வாரங்கள்ல அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பாருக்கு எதிராக யாரு பேசினாலும் நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி பார்வோட அல்லக்கையா மட்டும்தான் இருந்தாரு. அதே நேரத்துல இந்த வாரம் கமருதீனோட கேம் பிளே வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரியே கமருதீனோட கேம் பிளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா டாப் ஃபைவ்க்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி வெள்ளிக்கிழமை நடந்ததை போட்டு காட்டினதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி வராரு. எப்பா வெள்ளிக்கிழமை இவனுக்கு திருந்துற மாதிரி எல்லாம் இல்ல, இவனுங்களை இவனுக்கு வழியில போய் தான் திருத்தணும் அப்படிங்கிற மாதிரி கையில ஒளிபெருக்கியோட நிக்கிறாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அதை வச்சுதான் பேசுறாரு. உள்ள எல்லாவனுக்கும் காது அடைக்கிற மாதிரி இருக்குது. என்ன கேக்குதா FJ, கேக்குதா வினோத், கேக்குதா பாரு, கேக்குதா திவாகர் அப்படிங்கிற மாதிரி கத்தி கத்தி பேசுறாரு. பாவையா அந்த மனுஷனை இப்படி கத்த விட்டுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியை பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு. அதே நேரத்துல போட்டியாளர்களை பொறுத்தவரை எப்பா இன்னைக்கு விஜய் சேதுபதி ஒரு முடிவோட தான் வந்திருக்காரு, எதுவா இருந்தாலும் சமாளிச்சுதான் ஆகணும், மனசை கல்லாக்கிக்கடா அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாத்துக்குமே தயாரா தான் உட்கார்ந்திருக்காங்க.
முதல்ல பார்வை எழுப்பி விடுறாரு. பாரு, நீங்க பேசுறத மத்தவங்க கேட்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்கல்ல, நீங்க முதல்ல அவங்க பேசுறத காது கொடுத்து கேட்டாதான் நீங்க பேசுறதையும் அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. அதை விட்டுட்டு கத்திக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி முதல்ல பாருவுக்கு செருப்படி கொடுக்குறாங்க. உண்மைதானங்க, இந்த சீசனை பொறுத்தவரை போட்டியாளர்கள் யாரையுமே யாருமே பேச விடுறது கிடையாது. ஒருத்தன் ஒண்ணு பேசிட்டான் அப்படின்னா நான் கத்தியே சமாளிப்பேன் அப்படிங்கிறது தான் அவங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜியாவே இருக்குது. அடுத்ததா திவாகருங்க. திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா எதுக்குப்பா நீ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த? கத்துறதுக்கா வந்த, இல்லைன்னா ரீல்ஸ் பண்றதுக்கா வந்த? உன்னோட திறமைகளுக்கு காட்டுறதுக்கு தானே வந்த? முழு நேரமும் ரீல்ஸ் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாம நல்ல வாய் பேசுறல்ல, கொஞ்சம் காதுக்கும் வேலை கொடு, மத்தவங்க பேசுறதையும் கொஞ்சம் கவனிச்சுட்டு உன்னோட கருத்துக்களை சொல்லு, சும்மா காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி திவாகர்ட்ட சொல்றாரு. உடனே திவாகரை பொறுத்தவரை, இல்ல சார் ரம்யா தான் சார் என்ன தரக்குறவா பேசினாங்க, வா போ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு VijaySethupathi என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தவங்களோட தராதரத்தை முடிவு பண்றதுக்கு நீங்க யாருமே இல்ல சார், உங்களுக்கு அந்த தகுதியே இல்ல, நீங்க எல்லாம் மத்தவங்க தராதரத்தை பத்தி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு ஒரு செருப்படியை கொடுக்குறாரு. அடுத்ததா இந்த சீசனோட பொறுக்கி FJ கிட்ட வராரு. என்னப்பா நாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுனியே, எங்க பண்ணி தான் பாரு, இப்படியே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னா நீ வெளியே தான் போகணும், உனக்கு இப்பவுமே போகணும்னு நினைச்சேன்னா வெளியே போ அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கும் நோஸ்கோட் கொடுக்குறாரு. அடுத்ததா கலை கலைரசா, உன்னை பொறுத்தளவுல உன்னை பாராட்டியே ஆகலாம்பா, இத்தனை சீசன்ல யாருக்குமே இந்த அளவு பீப் போட்டது கிடையாது, அந்த அளவு கெட்ட வார்த்தையை Bigg Boss வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி திட்டுறாரு. அந்த இடத்துலயும் கலையரசன் சிரிக்கிறாரு. இதை பார்த்த விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, எப்பா கெட்ட வார்த்தை பேசுறதுக்கு நாங்க பீப் போட்டோம்னு சொன்னது உனக்கு சிரிப்பு வருதா? இதே மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள உன்னோட கேமும் இருக்குது. Bigg Boss உங்களை திட்டும் போது கூட நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, இது என்னடா புரிஞ்சுதான் பண்றியா புரியாம பண்றியா அப்படிங்கிற மாதிரி கலையரசன் கேட்கிறாரு. அடுத்ததா சபரி கிட்ட வராரு. என்ன சபரி தொண்டெல்லாம் சரியாயிருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சபரி வந்து சரியாயிருச்சு அப்படின்னு சொல்ல வரும்போது விஜய் சேதுபதியை பொறுத்தவரை சரியா காட்டி என்ன இன்னும் நல்லா கத்து, இன்னும் நல்லா கத்துப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சபரிக்கு என்ன பேசுறது அப்படிங்கிறதே தெரியல, வாய் அடைச்சு நிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ரம்யா கிட்ட வராரு. என்னம்மா நீ வெளியே நான் அப்படிப்பட்டவ இப்படிப்பட்டவ நான் ஒரு பஜாரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கல்ல, வெளியே நீ எப்படிப்பட்டவளா வேணாலும் இருந்துக்க, வெளியே நான் அப்படிப்பட்டவன் சொல்றதுக்கா நீ Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த, எதுக்கு இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்க? நீங்க எல்லாம் இப்படி நடந்துக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு தான் எரிச்சலா இருக்குது, இந்த ஷோவை பாக்குற மாதிரியே இல்ல, அவ்வளவு கேவலமா கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க, ரொம்பவே கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அவர் போன அந்த கேப்ல சபரி Kani இந்த ரெண்டு பேருமே ரம்யாவை சமாதானப்படுத்துறாங்க. நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பிரேக் முடிஞ்சு வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, என்ன Kani சபரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே, நான் ஒருத்தவங்களுக்கு புரியணும் அப்படிங்கறதுக்காக தான் அவங்க பண்ண தப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடான்னா இதெல்லாம் சரியாயிரும் இதெல்லாம் பெருசுப்படுத்தாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அப்படின்னா அவங்கள புரிஞ்சிக்காம வைக்கிறதே நீங்க தானா? உங்களை பொறுத்தளவுல அடுத்தவங்க நல்லா கேம் ஆடணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு கிடையாதா? அடுத்தவங்களோட கேமுக்குள்ள நீங்க எதுக்காக போறீங்க? ஒவ்வொரு போட்டியாளரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அவங்க என்ன தப்பு பண்றாங்க அப்படிங்கறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசுறதை ஏத்துக்கவே முடியாது, இந்த வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Kani சபரி இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு செருப்படியை கொடுக்குறாரு. இந்த இடத்துல ரம்யாவுக்கும் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. எம்மா உனக்கு நல்லது பண்ற மாதிரி கூடயே இருப்பானுங்க, எதிரியை கூட நம்பலாம், கூட இருக்கிற துரோகியை நம்ப கூடாது, உன்னோட கேமையே அவங்க கெடுத்து விட்டுருவாங்க, கொஞ்சம் பார்த்து சூதானமா விளையாடு அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. சார் ரம்யா தான் சார் அப்படிப்பட்ட வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட சுயநலத்துக்காக Kani, ரம்யா, ஜெஃப்ரி இவங்க எல்லாரையுமே அவங்க தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல சார், இந்த வாரம் Nomination ஃப்ரீ பாஸ் அவங்களுக்கு வேணும்ல, அதுக்கு மெஜாரிட்டியான நபர்கள் ஓட்டு போடணும்ல, அதுக்காக தான் இவங்க இந்த குரூப்பிசத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு Kani எங்க அம்மா, சபரி என் அண்ணன், FJ என் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல VijaySethupathi வந்து இந்த அம்மா, அண்ணன், தங்கச்சி இந்த டிராமா எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் வேற லெவல்ல மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்படி விஜய் சேதுபதியை பொறுத்தவரை Kani, சபரி இந்த ரெண்டு பேரையுமே திட்டுறதை பார்த்த உடனேயே பாருவுக்கு சிரிப்பு அடக்க முடியல, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல VijaySethupathi வந்து பாரு போன வாரமும் உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டேன், இன்னொரு ஆளை பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி கிண்டல் பண்ற மாதிரி சிரிக்கிறத நிப்பாட்டிக்கங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குது, வேற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றாரு. Parvathy யை பொறுத்தவரை இல்ல சார் கம்மி பண்ணிக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே இந்த இடத்துல பாக்குற நமக்குமே இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் VijaySethupathi அவர் பேசும்போது அதற்கான மரியாதையை எஃப்ஜேயா இருக்கட்டும் Parvathy யா இருக்கட்டும் இவங்க யாருமே கொடுக்கறதே கிடையாது. பல இடங்கள்ல VijaySethupathi வந்து பாரு, Kamurudin இவங்க பண்றதெல்லாம் கவனிக்கிறாரு. சில இடங்கள்ல FJ பண்றதை மறந்துடுறாரு. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை FJ இப்படி பண்ணும் போதும் FJ நான் திட்டிக்கிட்டு இருக்கேன்டா, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நிப்பாட்டு, உன்னோட இந்த வேலையெல்லாம் இங்க காட்டாத அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேக்கும் தரமான செருப்படிகள் கொடுக்க தான் செஞ்சாரு. அதுக்கப்புறமா பிரவீன்ட்ட வராரு. அதாவது இந்த வார கேப்டனான பிரவீன்ட்ட கேட்கிறாரு, என்ன திவாகர் கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சே என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல பிரவீன் வந்து சார் சின்ன குழந்தைகள்லாம் பாக்குற சொல்ல சார், அதனாலதான் திவாகரை சட்டை போட்டுட்டு ரீல்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றாரு. உடனே அந்த இடத்துல VijaySethupathi வந்து என்னப்பா சட்டை இல்லாம திவாகர் மட்டும் தான் சுத்துறாரா, Bigg Boss வீட்டுக்குள்ள எஃப்ஜேயா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், Kamurudin இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சட்டை இல்லாம சுத்துறாங்களே, அப்பெல்லாம் இந்த நிகழ்ச்சி சின்ன பிள்ளைய பாக்குற நிகழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி பிரவீனுக்கு ஒரு பதிலடி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா கனிகிட்ட கேட்கிறாரு, கனியக்கா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள சட்டை இல்லாம சுத்துறது திவாகர் மட்டும்தானா, வேற யாருமே பண்ணலையா அப்படிங்கிற கேட்கறாங்க. உடனே Kani வந்து இல்ல சார் எனக்கு பிடிக்கலன்னா நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன் சார் அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாங்க. உடனே VijaySethupathi சரி Kani, நீங்க இதுவரையா திவாகர்ட்ட இல்லாம வேற யார்கிட்டயாவது இதை பத்தி பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. கனியை பொறுத்தவரை Kani கிட்ட பதில் கிடையாது. VijaySethupathi அந்த இடத்துல சொல்றாரு, Kani உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட நீங்க ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறீங்க, அதாவது குரூப்பிசம் தான் Kani பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத VijaySethupathi தெளிவா போட்டு உழைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வினோத்தா இருக்கட்டும் பிரவீனா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருமே திவாகர் ரீல்ஸ் எல்லாம் பண்ணும்போது பின்னாடி இருந்து கேலி கிண்டல் பண்ணுவாங்க. இதையும் VijaySethupathi கடுமையா கண்டிக்கிறாரு. வினோத் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, திவாகரை பொறுத்தவரை திவாகரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வருஷம் தான், ஆனா உங்களை பொறுத்தவரை இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த முதிர்ச்சி உங்ககிட்ட தெரியவே இல்லை, இவ்வளவு கேவலமா நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வாட்டர் மிலன் தான். வாட்டர் மிலன் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சரி சார் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க கனியும் எஃப்ஜேயும் என்ன பேசுனீங்க, இதுதான் உங்களோட தரமா? இவ்வளவு கேவலமா தான் நீங்க பேசுவீங்களா? நீங்க அடுத்தவங்களோட தராதரத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களோட தரமே இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி திவாகரையும் ஆஃப் பண்ணிடுறாரு. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi பேசின ஒவ்வொரு விஷயமும் மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுலயும் சில பேர் வந்து போட்டியாளர்களை பேசவே விடல VijaySethupathi அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னங்க வாரம் முழுக்க இவனுங்க பேசிக்கிட்டு தான் இருந்தானுங்க, இதுக்கு மேலே இவனுங்களை பேச விட்டு என்ன ஆக போகுது? எவனாவது ஒருத்தன் அறிவுபூர்வமா ஏதாவது ஒரு பிரச்சனையை அணுகுனானா? எதுவுமே கிடையாது. அவன் கத்துறான், அவனுக்கு மேல நான் கத்துவேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுமிராண்டித்தனமா தான் இந்த வாரம் முழுக்க முழுக்க நடந்துகிட்டானுங்க. இவனுங்களெல்லாம் VijaySethupathi இன்னைக்கு எப்படி ஹேண்டில் பண்றாரோ அதே மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இந்த Bigg Boss வீட்டுல பொதுவாகவே ஒரு குணம் இருக்குது. தனக்கு பிடிச்சவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, பிடிக்காதவங்க ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள பேச விடாம ஆஃப் பண்றது, சண்டை போடுறது, மரியாதை இல்லாம பேசுறது, இது எல்லாமே அதிகமாயிட்டு இருக்குது. பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை, கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம திவாகர், உங்களை பொறுத்தவரை ரீல்ஸ் பண்றதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தீங்க, Bigg Boss கூப்பிடுறது கூட கேட்காம ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரீல்ஸ் தான் முக்கியம் அப்படின்னா ஒரு போனை எடுத்துட்டு வீட்டுல இருந்தே பண்ணிருக்க வேண்டியதானே. இது Bigg Boss ஷோ, இங்க பிக் பாஸுக்கு தான் முதல் மரியாதை. அவர் கூப்பிட்டா அடுத்த செகண்ட் அங்க வந்து நிக்கணும். இதுக்கு மேல இந்த தவறை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு வார்னிங் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோரா, துஷார் இந்த ரெண்டு பேருமே எழுந்து நிக்கிற சொல்றாரு. எழுந்து நின்று அவங்க கிட்ட நீங்க ரெண்டு பேருமே கம்ஃபர்டபுளா இருக்கிறீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு தகுந்தாப்புல ஏதாவது அமைச்சு தரணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது இவங்க ரெண்டு பேருமே அடல்ட் கண்டென்ட் நிறையவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறது பல இடங்கள்ல எல்லை மீறி போய்கிட்டு இருக்குது. எப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே தனியா ஒரு ரூம் கொடுங்கப்பா, பாக்குறதுக்கு கன்றாவியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள் பல பேர் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. இதை தான் இந்த இடத்துல VijaySethupathi மீன் பண்றாரு. எப்பா நீங்க பேசுறது ரொம்பவே அடல்ட் கண்டென்ட்டா இருக்குது, உங்களுக்கு வேணா தனி ரூம் செட் பண்ணி தரவா அப்படிங்கிற அளவுக்கு ஓப்பனாவே கெட்ட மாதிரி தான் நான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறமா Kamurudin வராரு. Kamurudin எழுந்து நில்லுங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அதாவது இந்த வாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு கமருதீனை பொறுத்தவரை Kani வந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா Nomination ல போட்டுருவாங்களோ, அதாவது எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல Kamurudin சொல்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து எப்பா வாரம் வாரம் உன்னை போட்டு பொழப்பேன் இல்லைன்னா சொல்ல, ஆனா இந்த வாரம் நீ நல்ல பையனா நடந்துகிட்ட, அதனால உன்னை திட்டுறதுக்காகலாம் கேட்கல, கொஞ்சம் நார்மலா பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கமருதீனுமே நார்மலா தான் பேசுறாரு. அடுத்ததா Viyana கிட்ட வராரு. Viyana, கமருதீனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு Viyana வந்து Kamurudin நல்ல ஒரு பிளேயர் தான் சார், சின்ன சின்ன தவறுகள் இருக்குது, தேவையில்லாத இடத்துல வார்த்தை விடுறாரு, மற்றபடி அவர் சூப்பர் பிளேயர் அப்படிங்கிற மாதிரி Viyana வந்து கமருதீனுக்கு ஒரு நல்ல சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை Kamurudin பாத்தீங்களா, Viyana உங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க, நாலு வாரம் ஆயிருச்சு, இனி கேமை பார்த்து புரிஞ்சு உங்களோட கேமை நீங்க தனியா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதே நேரத்துல வியானாவை பாராட்டுறாரு. Viyana, உங்களை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல உங்களோட கருத்துக்களை ரொம்பவே நேர்மையா தெளிவா சொன்னீங்க, உங்களுக்கு பாராட்டுகள் அப்படிங்கிற மாதிரி வியானாவை பாராட்டுறாரு. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை Kamurudin, Viyana இந்த ரெண்டு பேரை மட்டும்தான் பாராட்டி இருக்காரு. மீதி யாரை பார்த்தாலும் போட்டு போல போல பொழந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி Viyana கிட்ட இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு. அதாவது யாரா அந்த பையன் டாஸ்க்ல யாரு ரொம்பவே ஒஸ்டா நடந்துக்கிட்டாங்க, அதாவது அவங்களோட கருத்துக்களை யாரு ஒழுங்கா சொல்லல அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. அதுக்கு Viyana என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விக்ரமா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் ரொம்பவே சேஃப் கேம் ஆடின மாதிரி இருந்துச்சு, அவங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் அவங்க சொன்ன மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி Viyana சொல்றாங்க. உண்மையாவே Vikkals Vikram பொறுத்தளவுல செம சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம தொடக்கத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi உறுதிப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ரம்யா கிட்ட வராரு. ரம்யா, இந்த Bigg Boss வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறது யாரு, நீங்க யாரோட பேரை சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே ரம்யா வந்து Dwakar கலையரசன் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொன்னேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல VijaySethupathi வந்து நீங்க சொன்னதுக்கு Bigg Boss என்ன சொன்னாரு, அதை நானே ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார்ல, அப்படி இருக்கும்போது உங்க மனசாட்சிப்படி உண்மையா அப்படி இருக்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. FJ Vinod இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. இதுக்கும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை நீ என்னமோ Bigg Boss வீட்டுக்குள்ள எனக்கு ஈக்குவலெல்லாம் நீ விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வுக்கே அட்வைஸ் கொடுக்குற, நீ ஆனா உன்னோட கேமை ஒழுங்கா விளையாடல, தனியா விளையாடு, மத்தவங்க கூட சேர்ந்து ஆடாத, எல்லா விஷயத்துக்கும் இன்னொரு ஆளோட துணையை தேடாத அப்படிங்கிற மாதிரி ரம்யாவுக்கு சில பல அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதாவது ரம்யா அந்த குரூப்ல இருந்து கொஞ்சம் விலகி இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. விலகி இருந்தாதான் அடுத்த வாரமே வெளியே போயிருவாங்களே சார், அவங்களுக்கு Nomination ஃப்ரீ பாஸுக்காக தானே இவ்வளவு ஒட்டிக்கிட்டு அண்ணன் அம்மா அப்படிங்கிற மாதிரி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா தானங்க, ரம்யா அப்படி தானங்க கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு அப்படிதான் தெரியுது. இதெல்லாம் சொல்லிட்டு VijaySethupathi ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல FJ வந்து வியானாட்ட பேசிட்டு இருக்காரு. Viyana, என்னை பொறுத்தவரை எனக்கு பயமே கிடையாது, என் மனசுல பட்டதான் நான் பேசினேன், நான் பயப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி நீ சொல்ற இதை என்னால ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா VijaySethupathi திரும்பவும் வராரு. வந்தவொடனே ஆடியன்ஸ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. எப்பா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல ஒரு அம்மா எழுந்து பதில் சொல்றாங்க. அதாவது சார், Bigg Boss வீட்டுக்குள்ள போகும்போது நான் இதுல திறமை வாய்ந்தவன் அதுல திறமை வாய்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போறாங்க. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா சண்டை போடுறது மட்டும்தான் தன்னோட திறமை அப்படிங்கிற மாதிரி கேம் ஆடுறாங்க. பாக்குறதுக்கே நல்லா இல்ல, ஒரு நல்ல போட்டியாளர்களை ஒரு நாலு பேரை உள்ள அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே VijaySethupathi வந்து அனுப்புவோம், நாளைக்கே வைல்ட் கார்டு என்ட்ரியை உள்ள அனுப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சூப்பர் சார், இதை தான் சார் நாங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். உள்ள இருக்கிற யாருக்குமே சப்போர்ட் பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ற அளவுக்கு நல்ல போட்டியாளர்கள் யாருமே கிடையாது. Viyana ஓகே, Viyana தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில வைல்ட் கார்டா யாரு வர போறாங்க, அவங்க எப்படி கேம் ஆட போறாங்க அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இன்னொருத்தவங்களையும் கேட்கறாங்க. அவங்கள பொறுத்தவரை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு குரூப்பிசம் ஆடிட்டு இருக்காங்க சார், அதை பத்தி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வாங்க கேட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வர்றாரு VijaySethupathi. வந்த உடனே சபரி எழுந்து நிக்க சொல்றாரு. சபரி, எந்த பிரச்சனை நடந்தாலும் நியாயம் கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க போறீங்க. ஆனா நீங்க கேட்கிற நியாயங்கள் எல்லாமே உங்களுக்கு சம்பந்தமான, அதாவது உங்க கூட யாரெல்லாம் நெருக்கமா இருக்காங்களோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா போய் கேட்கறீங்க. இப்படி ஒரு தலை பட்சமா நடந்துக்கிறத பார்க்கும்போது நீங்க நியாயம் கேட்கிற மாதிரி இல்ல, நீங்க குரூப்பிசம் பண்ற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சபரிக்கு சாணியில முடியும். இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க நியாயம் கேட்க வர்ற மாதிரி இல்ல, ஒரு தலை பட்சமா தான் நடந்துக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi சபரிக்கு தரமான பதிலடி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானுங்க, சபரியை பொறுத்தவரை நான் நல்லவனா வெளியே தெரிவேன் அப்படி மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கே தெரியும். அப்படின்னா விஜய் சேதுபதிக்கு தெரியாமையா இருக்கும்? அந்த வகையில விஜய் சேதுபதி அதை ஓபன் பண்ணி விட்டுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, பாசம் இதெல்லாம் தேவையே கிடையாது. உங்களோட கேமை நீங்க ஆடுங்க, எல்லாருமே தனித்தனியா கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்றது மட்டும் இல்லாம இந்த வாரமே நான் ஒரு ஆளை வெளியே அனுப்ப போறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு. கார்டுல கலையரசனோட பேரு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல கலையரசன் வெளியேற்றப்படுறாரு. கடைசியாவும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை எல்லாருக்கும் ஒரே ஒரு அட்வைஸ் தான் கொடுக்குறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடிசம் பண்ணி குரூப்பிசம் பண்ணி சண்டை போட்டு கடந்து போயிடலாம்னு நினைக்காதீங்க. கேமை புரிஞ்சுக்கிட்டு கேம் ஆடுங்க, அப்பந்தான் மக்களுக்கு உங்களை பிடிக்கும். நீங்க எதுக்காக வந்தீங்களோ அதை நோக்கி உங்களோட பயணம் இருக்கட்டும். இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள உறவுகளுக்கோ சொந்தங்களுக்கோ இடமே கிடையாது. நீங்க கேம் ஆட வந்திருக்கீங்க, கேமை மட்டும் ஒழுங்கா ஆடுங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம எஃப்ஜேக்கு கடைசி வார்னிங் ஒண்ணு கொடுக்குறாரு. அதாவது FJ, இதுக்கு முன்னாடியும் நீ பல இடங்கள்ல கையை வெட்டிடுவேன், காலை வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல நாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தைகள் விடுற. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது. முதல் மூணு வாரங்கள் அப்படிங்கிறதுனால சரி போகட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டோம். இனி வர்ற வாரங்கள்ல எஃப்ஜேன்னு கிடையாது, யாரா இருந்தாலும் மற்றவங்களுக்கு மிரட்டல் விடுக்கிற மாதிரி இப்படிலாம் பேசுனீங்க அப்படின்னா வெளியே தூக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை விஜய் சேதுபதியோட ரோஸ்டிங் வேற லெவல். போட்டியாளர்கள் எல்லாருமே அரண்டு மிரண்டு போய் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறமா Bigg Boss போட்டியாளர்களை பொறுத்தவரை இனியாவது ஒழுங்கா கேம் ஆடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் நாளைக்கான எபிசோட பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்குது. அதுக்கப்புறமா கண்டிப்பா கேம் மாறும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். வைல்ட் கார்டா வர்ற போட்டியாளர்களை பொறுத்தளவுல யார் எப்படி கேம் பிளே பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.